Pandian Stores சீரியலில் இன்று கோர்ட்ல நடந்த அதிரடி திருப்பமும் மயில் குடும்பத்தோட நாடகம் மொத்தமா அம்பலமானதும் தான் ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட். சக்திவேல் மாமா மனசு மாறி பாண்டியன் குடும்பத்துக்கு ஆதரவா சாட்சி சொன்னது மாஸ். மயில் தரப்பு வக்கீல் அடுக்கடுக்கா பொய் சொன்னாலும் நம்ம வக்கீல் ஆதாரத்தோட உண்மையை உடைச்சாரு. மேட்ரிமோனில படிப்பு, வயசு எல்லாத்தையும் மாத்தி போட்டதை நிரூபிச்சப்போ பாக்கியம் முகம் வெளுத்து போச்சு. இதுல பெரிய ட்விஸ்ட் என்னன்னா கோமதி அண்ணன்கள் சாட்சி சொல்ல வந்ததுதான். எங்க குடும்பத்துக்குள்ள சண்டை இருந்தாலும் தங்கச்சி குடும்பம் பொண்ணை கொடுமைப்படுத்துற அளவுக்கு கெட்டவங்க இல்லைன்னு சக்திவேல் சொன்னப்ப கோர்ட்டே அதிர்ந்துச்சு. கூடுதல் போனசா பாக்கியம் தனியா வந்து பொய் சாட்சி சொல்ல கூப்பிட்டதையும் சக்திவேல் ஜட்ஜு முன்னாடியே போட்டு உடைச்சிட்டாரு. இதனால பாண்டியன் குடும்பத்துக்கு ஜாமீன் கிடைச்சு எல்லாரும் ரிலீஸ் ஆயிட்டாங்க. வெளியே வந்த கையோடு பாக்கியம் அடுத்த குண்ட போட்டா. என் பொண்ணுக்கு போட்ட நகையை எல்லாம் திருப்பி கொடுங்கன்னு கேட்டா. ஆனா அங்கதான் ஒரு பெரிய சிக்கல் காத்துக்கிட்டே இருக்கு. அவங்க போட்டதெல்லாம் கவரிங் நகைன்னு மீனாவுக்கும் ராஜிக்கும் மட்டும்தான் தெரியும். இப்போ பாண்டியன் அந்த நகையை திருப்பி கொடுத்தா என் தங்க நகையை ஏமாத்திட்டாங்கன்னு பாக்கியம் புது நாடகத்தை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு வழியா ஜெயில இருந்து தப்பிச்சாலும் அடுத்த பிரச்சனை வாசல்லே நிக்குது. மீனா இந்த கவரிங் நகை ரகசியத்தை எப்போ உடைக்க போறா? பாண்டியன் குடும்பம் அடுத்த வலையில சிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.